Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி வியர் யூஸ் பண்ணுற மாதிரி, ஃபங்க்ஷன் வியர் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே மிக்சடாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சிம்பிள் இயரிங்ஸ்லேருந்து கொஞ்சம் கிராண்டான இயரிங்ஸ் வரைக்கும், சாரி பேங்கிள்ஸ் வரைக்கும் எல்லாமே பார்க்கலாம். மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். லோ ரேஞ்சில் பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் நம்ம கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஐம்பன் டாலர் செயின்ஸாக இருக்கட்டும், கேரளா ஹாரம் நெக்லஸ் எல்லாமே ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோஸில் போய் செக் பண்ணிட்டு, நம்ம சேனலில் போய் செக் பண்ணிட்டு கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நமக்கு இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான டெய்லி வியர் பேங்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக நீங்கள் டெய்லி வியருக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பட்டையாகவும் வராது, ரொம்ப மெலிசாகவும் வராது. இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும், நாலு பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான், எண்பது ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென்னு வரைக்கும் அவைலபிள் இருக்குது. பிக் சைஸ், பெரியவங்க போடுற சைஸ் இது, பேபி சைஸ் கிடையாது. டூ ஃபோர்லேருந்து டூ டென்னு வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸோ அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் சைஸை வந்து மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சைஸ் சென்ட் பண்ணால் மட்டும்தான் வளையல் அனுப்புவோம். ஏன்னா சைஸ் இல்லாமல் அனுப்ப முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வளையல் சைஸ் என்னன்னு செக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பிளைன் பேங்கிள்ஸ் தான் பாருங்கள். பிளைனாக உங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி வியருக்கு நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணக்கூடிய பிளைன் பேங்கிள்ஸ். உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பிளைன்லேயே வந்து இது உருட்டையாக வராது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price ninety rupees plus shipping, தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதில் என்னென்ன சைஸ்னால் two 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 four two six மூணு சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இந்த சைஸ் இருக்கவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான எயிட் பேங்கிள் செட்டு தான். எயிட் பேங்கிள் செட்லேயே நீங்கள் பிளைனாக பார்த்துருப்பீங்க. அதுலேயே நெளிவு டைப், இந்த மாதிரி உங்களுக்கு நெளிவு டைப்பில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்க. அப்படியே கோல்டில் எந்த மாதிரி கட்டிங் ஒர்க்லாம் வருமோ அதே மாதிரி சேமஸ் உங்களுக்கு கோல்டு லுக்கில் வரும். எயிட் பேங்கிள் செட் இது. ஃபங்க்ஷன் யூஸ் கூட பண்ணிக்கலாம், டெய்லி யூஸும் பண்ணலாம். ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதில் new design just one fifty மட்டும் தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். எங்கேயுமே இந்த ப்ரைஸ் கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டிசைன் இந்த மாதிரி உருட்டையாக வரும். உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டில் வரும். இதில் டாட் டாட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி மாடல்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. One fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள டிசைன். இது பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு டாட் டிசைனில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் கட்டிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அப்படியே கோல்டு பேட்டர்னில் வர்ற கட்டிங் மாடல். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா பேங்கிலே நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த முன்னாடி காமிச்சதை விட இது நல்லா கெட்டியாக வெயிட்டாக இருக்கும். உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள டிசைன், கோல்டில் வர மாதிரி கட்டிங் உள்ள டிசைன். இதில் வந்து டூ சிக்ஸ் டூ எயிட் ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். இது நல்ல கட்டிங் ஒர்க் கூட உங்களுக்கு வரும், சூப்பராக இருக்கும். ஒரு மேட் ஒர்க்கும் கட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் செட் இது. ஃபோர் பேங்கிள்ஸாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எயிட் பேங்கிள்ஸாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் two four two six two eight மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு எயிட் பேங்கிள் செட்டு தான். எயிட் பேங்கிள் செட்டில் இது வந்து ரெகுலர் டிசைனு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வித்தவுட் எனாமல், எனாமல் ஒர்க் இல்லாமல் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து two four two six two ten available இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகி வரும். இது ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லைட் வெயிட்டடான ஒரு ப்ராடான பேங்கிள். உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்துடும். மேலே இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் கூட ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு நீட்டாக ஒரு ஒரு பேங்கிள் மட்டும் போட்டுட்டு போகணும். சிம்பிளாக நீட் கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் வரும். மேலேயும் வந்து உங்களுக்கு எதுவுமே குத்துற மாதிரிலாம் கிடையாது. கட்டிங் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான், நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே நான் பிளைன் பேங்கிள்ஸ் காமிச்சோம். இதில் வந்து எனாமல் ஒர்க் கூட வந்திருக்கு. எயிட் எயிட் பேங்கிள்ஸ் செட்லேயே எனாமல் ஒர்க் கூட வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எனாமல் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள மாடல். இந்த மாதிரி கட்டிங் உள்ள மாடலில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டியாக வரும். வளையலும் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். இந்த மாதிரி உள்ளே வந்து கர்வ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டு கிடையாது, லைட்டாக கர்வ் வரும். இந்த மாதிரி லைட்டாக கர்வ் வருது. மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் பேங்கிள் ஃபுல்லாகவே சூப்பராக கட்டிங் கொடுத்துருக்காங்க. கோல்டில் இந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி லுக் வைஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி மட்டும்தான், நான் நூற்றி நாற்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது டூ ஃபோர் டூ எயிட் ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அந்த சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான். ஃபோர் பேங்கிள் செட்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் உள்ள மாடல். நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் ஹோல் ஹோலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேங்கிள் செட்டு சூப்பராக இருக்குது. டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸும் one ninety plus shipping. Two four two six two eight வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ராடான பேங்கிள்ஸ் தான். இது வந்து உள்ள உங்களுக்கு கர்வ்ல வரும். இந்த மாதிரி கர்வ் டைப்பில் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ராடாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price one twenty plus shipping, நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two four two six two eight மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் பேங்கிள் செட்லேயே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். கொஞ்சம் இந்த பேங்கிள் ஒவ்வொரு பேங்கிளுமே கொஞ்சம் ப்ராடாக வரும். இந்த அளவுக்கு ஃபோர் பேங்கிள் சேர்த்து வியர் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லா ப்ராடாக இருக்கும். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா ப்ராடாக கட்டிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக நல்லா ப்ராடாக ஹெவியாக தெரியும். வியர் பண்ணாலே இது நல்லா ஹெவியாக தெரியும். டெய்லி வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நெலி சீக்கிரம் நெலியாது, அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price one sixty plus shipping, நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் சேம் அதுலேயே வந்து கட்டிங் வந்து உங்களுக்கு மாறி வரும். இதுவும் நல்லா ப்ராடாக நல்லா கெட்டியாக வரும். இந்த கட்டிங் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். கீழே வந்து டாட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மீனாக்காரி ஒர்க் கொடுத்த மாதிரி சூப்பரான ஒரு டிசைன். ஒரு மேங்கோ மேங்கோவில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வியர்க்குலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டூ பேங்கிள் செட் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரெண்டிங்கான மாடல். இதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ சைஸ் மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல். அப்படி கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். நிறைய பேர் கோல்டில் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க, வியர் பண்ணுவீங்க. சேம் அதே மாதிரி கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த கலர் கட்டிங் எல்லாமே டிசைன் எல்லாமே வந்து கோல்டில் வர மாதிரியே வரும். நல்ல ஃபோர் பேங்கிள்ஸ் உங்களுக்கு செட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இங்கே மூணு பேங்கிள் மூணு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பால்ஸ் கொடுத்துருக்காங்க, மிக்சடாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான மாடல்ஸ் இது எல்லாமே பெஸ்ட்டான models, best colour, best design miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் போகிற மாடல்ஸ். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thirty plus shipping. நாலு பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வித் எனாமலோட வர மாடல் தான். லீஃப் பேட்டர்னில் எனாமல் ஒர்க்கோட வரும் பாருங்கள். இந்த மாதிரி மைல்டான நல்ல ஒரு லுக் வைஸ் வந்து நல்ல பிரைட்டான கலர்ஸ், பிரைட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு பிரைட் கலரில் வேணும்னா நீங்கள் இதை அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். நல்ல ஹெவியாக இருக்கும் bangle. One ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு நீட்டான பேங்கிள் பார்த்தீங்கன்னா இது நடுவில் ஒரே ஒரு ஒரே ஒரு ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு வரும். ரெண்டு பக்கம் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நெளிவு டைப்பில் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். நடுவில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வரும். ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் one ninety plus shipping, just one ninety மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டு லுக்கில் கோல்டு பேட்டர்னில் வர மாதிரி டிசைனு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. Ruby and green stone, cutting work எல்லாமே கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்ல மோஸ்ட் செல்லிங் அந்த பீசஸ். இது எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன். அப்படி கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லா சைஸும் இதில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டூ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். நாலு பேங்கிள்ஸ் சேர்த்தே ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான்.
Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி மாடலில் நடுவில் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளவர் டைப்பில் சூப்பரான ஒரு டிசைனில் கோல்டு பேட்டர்னில் வர மாதிரி ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. எங்கேயும் கிடைக்காத ஒரு ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன். ஒயிட் ஸ்டோன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரூபி ஸ்டோன் வேணால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட் வேணால் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One ninety plus shipping. Two six two eight two ten available இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல். நடுவில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கோம். மெஹந்தி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட்டு கிடையாது, கோல்டு கிடையாது. கோல்டில் உங்களுக்கு மெஹந்தி கலர் ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கனால நல்ல கிளிட்டரிங்காக தெரியும். ரொம்பவே நீட்டாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two thirty plus shipping. எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ டூ மாடல் தான். நல்ல ஒயிட் எனாமல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நல்ல இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க மாடல். நம்ம நான் ரெகுலர் வியர்லேயே அது அப்படியே கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி டூ டூ மாடல் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கலர் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. இதோட price two fifty plus shipping. இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த கலர்லாம் போகவே போகாது. நல்ல கேரண்டியான பேங்கிள்ஸ் தான் எல்லாமே. Two fifty plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு கலரு சேம் அதே டிசைன் தான். உங்களுக்கு கலர் மட்டும் மாறி வரும். கோல்டு பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ரோஸ் கோல்டு மிக்ஸ் ஆகி வர மாதிரி இதில் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி போடுற மாடல்ஸ் எல்லாம் இந்த கலர் கலராக வர்றதா ரொம்ப லைக் பண்ணி போடுறாங்க. மல்டி கலர்ஸ் இதுலேயே மல்டி கலர்ஸும் வருது. அது நம்ம காமிக்கிறோம். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான பேங்கிள் ஃபுல்லாக ஸ்டோன் வரும். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடாக வரும். இதில் டூ சிக்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதோட price two fifty plus shipping. இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து லீஃப் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கட்டிங் உள்ள டிசைனு. அதில் உங்களுக்கு இடையில மூணு மூணு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணலாம். ஃபங்க்ஷன் வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். One ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மல்டி கலரில் இங்கே வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மல்டி கலரில் நல்ல ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. எனாமல் ஒர்க்கு நல்ல ஒரு பெயிண்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மீனாக்காரி டிசைன் போட்டு ஒரு ட்ரெஸ் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இந்த வியர் பண்ணால் சில்க் சாரீஸ்க்குலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். மல்டி கலரில் வரனால இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் வச்சு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதோட price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு plus shipping. Two four two six two eight available இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் வர மாடல். சிம்பிளாக கட்டிங்கோட வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஒயிட் ஸ்டோனும் ஒரு ரூபி ஸ்டோன் இருக்குது. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு கெட்டியான மாடல் பாருங்கள். நல்லா ஹெவியாக நல்ல கெட்டியாக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் லைன் வர மாதிரி ஒரு டிசைனு. ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்ல கிராண்டாக நல்ல ஒரு கெட்டியான பேங்கிள்ஸு. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் டூ ஃபோர் டூ சிக்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபியில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping. Two four two six two eight available இருக்குது. Two ninety plus shipping. Next pattern பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஸ்டோன் பேட்டர்னா ஸ்டோன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் டைப்பில் கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் போன மாடல் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டும் ஒரே ஒரு மைல்டான ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு plus shipping. Two four two six two eight available இருக்குது.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கட்டிங் ஒர்க் கூட ஃப்ளக்கர் மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்து அதுலேயே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நாலு பேங்கிள்ஸ் உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். நாலு பேங்கிள்ஸ் செட்டாக ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு. இது நாலு பேங்கிள்ஸ் சேர்த்துமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ராடான பேங்கிள் தான். அதில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மைல்டான ஒரு பீச் கலர் ஸ்டோன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ப்ராடாக ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்பவே நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப நீட் அண்ட் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூறு plus shipping. Two six two eight two ten மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து லீஃப் பேட்டர்ன்லேயே ஒரு சூப்பரான ஒரு டிசைன், நல்லா கெட்டியாக வரும். டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க மாடல்ஸ். இதில் ஒரே ஒரு சைஸ் மட்டும்தான் இருக்குது. டூ எயிட் மட்டும்தான் இருக்குது. ரீஸ்டாக் வந்ததும் நெக்ஸ்ட்டு சைஸும் அனுப்பிடுவோம். டூ எயிட் மட்டும் இப்போ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Two ninety plus shipping price, two ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு மாடல், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே கோல்டு பேட்டர்னில் சேம் கோல்டு லுக்கில் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். Two fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே கோல்டு பேட்டர்னில் ஒரு மாடல் தான். அந்த கோல்டு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த கட்டிங்கும் கோல்டில் வர மாதிரியே வரும் பாருங்கள். இந்த மாதிரி மைன்யூட்டான கட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக வந்துடும். இது வந்து ஃபோர் பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price one sixty plus shipping, நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி கருகமணி வச்ச மாதிரி மாடல். கருகமணி வச்சு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி மாடல்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நடுவில் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் வரும். சூப்பரான ஒரு டிசைனை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு plus shipping. Two six two eight two ten available இருக்குது. நெக்ஸ்ட்டு வரும் சேம் கோல்டு பேட்டர்னில் வர மாடல். சூப்பராக இருக்கு பாருங்கள். சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ரொம்ப வெயிட் இருக்காது பாருங்க. இந்த உள்ளே வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக வரும். கோல்டு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். பெரியவங்கெல்லாம் நிறைய கோல்டு லுக்கில் இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ரொம்ப டிசைன் வேணாம், கொஞ்சம் ப்ராடாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ செவன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ப்ராடாக வரும். இந்த அளவுக்கு நல்ல ப்ராடான பேங்கிள், சிங்கிள் சிங்கிள் பேங்கிள் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping. இதில் two six two eight two ten available இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல், கோல்டில் வரக்கூடிய சேம் மாடல். ஸ்டோன்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வியர் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். அதில் டூ டென் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. மற்ற சைஸ்லாம் ரீஸ்டாக் வந்ததும் அப்டேட் பண்ணுறோம். இப்போ வந்து டூ டென்னு மட்டும் இருக்கும். டூ டென் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ரெட் கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலம்காரி டிசைனில் ஒரு பேங்கிள்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection, best design. Eight bangles செட்டாக வந்துடும். டெய்லி வேர்க்கு, ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃபோர் பேங்கிள் செட்டு தான். ஃபோர் பேங்கிள் செட்டுலேயே நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக வர்ற பேங்கிள்ஸ் இது எல்லாமே பாருங்க. நல்ல ப்ராடாக வரும், நல்லா ஹெவியாக இருக்கும். ஃபோர் பேங்கிள்ஸ் வியர் பண்ணும்போது நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது plus shipping. Two four two eight ரெண்டு சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது.